எந்தன் உயிருள்ள நாட்களெல்லாம் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். எந்தன் உயிருள்ள நாட்களெல்லாம் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். ராஜா நீ செய்த நன்மைகளை எண்ணிய துதித்திடுவேன். ராஜா நீ செய்த நன்மைகளை எண்ணியே துதித்திடுவேன். ஆராதனை ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. ஆம் ஆண்டவரே, எங்கள் மீது நேசம் வைத்தவரே, பாசம் வைத்தவரே, எங்களுடைய பலவீன நேரங்களிலே எங்களுக்கு பலன் தரும் கண்மலையே, எங்கள் பலனே, எங்கள் கோட்டையே, ஆண்டவரே, எங்கள் துருகமே, நாங்கள் நம்பியிருக்கும் எங்கள் கேடகமே, எங்கள் நம்பிக்கையே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. உம்மை நம்பி வந்த ஒருவர்களையும் உம்மை துதிக்கிறவர்களை நீர் ஒருபோதும் கைவிடவே மாட்டீர் ராஜா. உம்மை மகிமைப்படுத்துகிறோம் அப்பா, உம்மை மகிமைப்படுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, நீர் நல்லவர், நீர் வல்லவர், நீர் போதுமானவர் அப்பா.